Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, மே மாதம் 26ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு உலக தத்துவங்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 112ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அல்லேலூயா! கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த மனிதனானவன் தன் சின்னஞ்சிறு வயதிலிருந்தே கல்வி கற்பதில் மிகவும் ஆர்வமுள்ளவனாக இருந்து வந்தான். பட்டப்படிப்புகளை முடித்த பின்பும் ஒன்றன் பின் ஒன்றாக பல்வேறு கலைகளையும் கற்றுக்கொண்டிருந்தான். சிறப்பான உத்தியோகத்திலே அமர்ந்த அந்த மனிதனானவன் பல பதவி உயர்வுகளை பெற்றுக்கொண்டான். பல்வேறு முதலீடுகளை செய்து ஐஸ்வர்யத்தை தினமும் பெருக்குவதற்காக அயராது உழைத்து வந்தான். அவன் வயது கடந்து போவதால் அவனுடைய உறவினர் நண்பர்களில் சிலர் அவனுடைய திருமணத்தை பற்றி அவனை விசாரித்தார்கள். அதற்கு அந்த மனிதனானவன் சிரித்தபடி அவர்களை நோக்கி, மனைவியையும் திருமணத்தையும் வேண்டிய நேரம் வேண்டிய பிரகாரமாக பெற்றுக்கொள்ளலாம். அவற்றிற்கெல்லாம் அடிப்படையானது பணம். ஆனால் பணத்தை வேண்டிய நேரம் வேண்டிய பிரகாரம் உழைத்துவிட முடியாது. காற்றுள்ள போது தூற்றிக்கொள்ள வேண்டுமென்று தன் சொந்த வாழ்க்கை தத்துவத்தை பெருமிதமாக கூறிக்கொண்டான். பிரியமான சகோதர சகோதரிகளே, அழுக்குகள் இருக்கும் இடத்தை நாடி ஈக்கள் வருவது போல பணத்தை விரும்புபவர்கள் அது யாரிடம் இருந்தாலும் அதை நாடி செல்ல ஆயத்தமுள்ளவர்களாக இருப்பார்கள். அந்த உறவின் ஐக்கியம் அன்பு அல்ல, மாறாக பண ஆசையே அந்த உறவின் ஐக்கியமாக இருக்கும். மெய்யான அன்பில் நிபந்தனைகள் ஏதும் இருக்காது. ஆனால் இன்று மிகையான செல்வத்தை உடையவர்கள் திருமணம் செய்து கொள்ள முன்பே அந்த திருமணத்தை எப்படி உடைக்கலாம் என்ற பல நிபந்தனைகளை கொண்ட சட்டபூர்வமான ஆவணங்களிலே கைச்சாத்திட்டுக் கொள்கின்றார்கள். இது உலகத்தின் போக்கு. இது சில மனிதர்களுக்கு நன்மையாக தோன்றும் வழியாக இருக்கின்றது. ஆனால் அதன் முடிவோ நன்மைக்கேதுவாய் இருப்பதில்லை என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. நிபந்தனையற்ற மெய்யான அன்பை பிதாவாகிய தேவன் தாமே தம்முடைய திருக்குமாரனாகிய இயேசு வழியாக நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அவரை பற்றி கொண்டு அவர் நமக்கு காட்டிய வழியிலே நாம் வாழ்வோம் என்றால் இந்த பூமியிலே நம்முடைய வாழ்வும் அதன் முடிவில் நமக்கு உண்டாகும் பலனும் அருமையானதாக இருக்கும்.
ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தகப்பனே, சுய ஞானத்தை சார்ந்து அறியாமையிலே புத்தியீனமான வாழ்க்கை வாழாதபடிக்கு உமக்கு பயந்து உம் வார்த்தைகளின் வழியில் நான் வாழ எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் தொடக்கம் 21ஆம் வசனம் வரை.